பிள்ளைத்தமிழ் பருவம் 3 மாதத்துலேருந்து 21 மாதம் வரைக்கும் பொதுவாக பிள்ளைத்தமிழ் பருவம் இருக்கும். இதில் 2 வகை இருக்குது, ஆண் பால் பிள்ளைத்தமிழ், பெண் பால் பிள்ளைத்தமிழ். இதில் ரெண்டுத்துக்கும் பொதுவான 7 பருவங்களை இன்றைக்கி பார்ப்போம். முதல் பருவம் காப்பு. குழந்தையோட 2வது மாதத்தை காப்பு பருவம் அப்படின்னு சொல்லுவோம். செங்கீரை 5வது மாதம், குழந்தை காலை மடக்கி நீட்டி ஊனி எழுந்து நிற்கிற பருவம் செங்கீரை. தாளப்பருவம், குழந்தைக்கு பாட்டு பாடுறோம் இல்லையா, தாலேலோ அப்படின்னு பாட்டு பாடுற அந்த பருவம் 8வது மாதம், அதை தான் தாளப்பருவம். சப்பானி, குழந்தைய கைகொட்டி மகிழும் பருவம் தான் சப்பானி பருவம். முத்தப்பருவம், குழந்தை முத்தம் கேட்கும் பருவம் தான் முத்தப்பருவம். அடுத்து வருகை பருவம், குழந்தைய அழைக்கும் போது வரும் பருவம், அதுதான் வருகை பருவம். கடைசி பருவம் அம்புலி பருவம், நிலவை பார்க்க அழைக்கும் பருவம் தான் அம்புலி பருவம். இப்படி பிள்ளைத்தமிழில் பொதுவாக ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் 7 பருவங்கள் இருக்குது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.